போறேன். ஒரு வீட்ல 2 மருமக, 3 மருமக, 4 மருமக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னவெல்லாம் அவங்கள என்ன டெர்மினாலஜில கூப்பிடுவாங்க?
எங்க மாமியார் என்ன செய்வாங்க, மூத்தவளுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. நடுமருமகா கொஞ்சம் கட்டையா இருக்கும், அவளை குள்ள சீம்பாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த மூணாவது மருமகளை கொஞ்சம் உயரமா இருப்பா, அவ பனைமரத்தாங்க.
பனைமரத்தா?
நாலாவது மருமகளை ஒண்ணு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த இதுல நாங்க எல்லாருமே புரிஞ்சுக்குவோம். எங்க
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
மாமியார்
நாலாவது மருமகள் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
நாலாவது மருமகளை கொஞ்சம் நெட்டு பிடிச்சவாம்பாங்க.
நெட்டு பிடிச்சவனா?
ஆமா, திமிரு பிடிச்சவ.
ஓ ஓகே,
அத சொல்லுவாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
அதுதான் எங்க வீட்டுல உள்ள
இந்த நெட்டு பிடிச்சவங்க தான் இந்த இவங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓ சரி சரி சரி.
அதுதான் எங்க வீட்டு பாரம்பரியம். அதை வச்சு நாங்க தெரிஞ்சுக்குவோம்.
Okay okay.
எங்க ஊர்ல பட்ட பேர் வச்சு சொல்லுவாங்க. எங்க வீட்டு பேர் செட்டிடு. அவ மெட்ராஸ்ல வண்ணாரப்பேட்டையில இருந்தனால அவளை வண்ணாரப்பேட்டம்பாங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
மூணாவது உள்ள பேமாடு.
என்னது?
அவங்க வீட்டுல ஏதோ மாடு வளர்த்தாங்க போல, அதனால அம்மா பேமாடுன்னு சொல்லுவாங்க.
பேமாடு. ஓ சரி.
அடங்கம்மால.
நாலாவது உள்ளவ வானக்கார வீடுன்னு சொல்லுவாங்க.
வானக்கார வீடு, அவங்க குடும்ப வீடுகளை பேரை
வச்சு கூப்பிடுவாங்க.
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
எங்க மாமியார் ஸ்பஷ்டமா நாட்டு பெண்பாங்க.
சரி.
நாட்டுல இருந்து வந்தவன், மூத்த நாட்டு பெண், இளைய நாட்டு பெண்.
சரி. ஒரு மூத்த மருமகளுக்கு நம்ம தமிழ் சொசைட்டில என்னென்ன மரியாதை, என்னென்ன அங்கீகாரம் உண்டு? இது இந்த மூத்த மருமக தான் செய்ய முடியும்.
ஓ, நீ அப்படி வரியா?
குலதெய்வம் கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போகையில பொங்கல் வைக்கிறது, அந்த பொங்கல் முதல் தாம்பூ தட்டு முதல்ல எடுக்கிறது மூத்த மருமகள் தான்.
ஓகே.
ஆமா ஆமா.
ஓகே.
நிச்சயதார்த்தம் செய்யறோம்னு வச்சுங்க, அந்த வருஷ தட்டெல்லாம் நம்ம தான் எடுத்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது வந்து மத்தவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னா அது சண்டை வரும் தான்.
ஓகே, அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போறது நீங்க தான் எடுத்துட்டு போகணும். வேற
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
புனஸ்காரம் அந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணும்போது இன்கேஸ் மாமனார் மாமியாரால உட்கார முடியல, அந்த பூஜையில உட்கார்ந்து அவங்களால செய்ய முடியாது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு வரணும். பெரிய மருமகளுக்கு மட்டும் தான் வரணும். சின்னவள உட்கார வச்சு அந்த இடத்துல
செய்ய முடியாது.
சொன்னேன்.
மூத்த மருமகளுக்கு உரியது இந்த அதிகாரம், அதை வேற யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுன்னா ஆரத்தி எடுக்கணும்னா மூத்த மாட்டு பொண்ணு தான் முதல்ல வந்து எடுக்கணும்.
ஓகே.
அது இளைய மருமகளுக்கு கொடுக்க
முடியாது. எஸ்.
அது என்னமோ தெரியல.
S, okay, S. வேற
இன்னொன்னு, மாமியார் இப்ப இறந்துட்டாங்க. அப்ப அவங்க வந்து மயானத்துக்கு எடுத்துட்டு போகும்போது தாலி இல்ல, மூத்த மருமக தாலி தான் கட்டி கழுத்துல கொட்டி கொண்டு போனாங்க. இளைய மருமகள் வேணான்ட்டாங்க.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
இப்போ ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நாத்தனார் பொண்ணுக்கு தாய்மாமன் பொண்டாட்டின்றவ மூத்தவ தான் வந்து தண்ணி ஊத்துறதோ அந்த சடங்கு செய்யற கலாச்சாரங்கள் எல்லாமே மூத்த மருமக தான் பண்ணணும். இளைய மருமக வந்து பின்னாடி தான் நிக்கலாம்.
ஆமா ஆமா.
ஓகே, எஸ். அதான் கேக்குறேன்.
ஏதாவது பிரச்சனை வந்தா கூட மூத்த மருமக செய்யலன்னு வைங்க, அவ அந்த சபைக்கு வரலன்னா அது ஒரு பெரிய அசிங்கமா இருக்கும்.
வேற என்ன?
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
வேற என்ன ரைட்ஸ் மூத்த மருமகளோட ரைட்ஸ்?
நாத்தனார் வீட்டுல கல்யாணம் வரும்போது சுமங்கலி பிரார்த்தனைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அதுல மூத்த எத்தனை மருமகள் இருந்தாலும் மூத்த மருமகளை தான் உட்காத்தி வைப்பாங்க.
இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு.
அதாவது மாமனார் செத்தாலும் சரி, மாமியார் இறந்தாலும் சரி, மூத்த மருமக தான் பட்டம் கட்டினாதான் அதுக்கப்புறம் உள்ள மக்கமார் பட்டம் கட்ட முடியும்.
ஓ, இறந்த பிறகு பட்டம் கட்ட.
ஆமா, பட்டம் கட்டி தான் வழி அனுப்பணும்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? ஐடியா இல்லாத பசங்க.
மூத்த மருமகளுக்கு மட்டும்தான் இந்த அதிகாரம் கொடுக்குறாங்கன்னு என்னென்ன அதிகாரம் நம்ம சமூகத்துல இருக்கு?
சார், எல்லா இன்சார்ஜும் அவங்க தான். அந்த அப்ரண்டிஸ் மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செய்யறது, அதாவது ஏவி விடுற வேலையெல்லாம் செய்யறது.
ஓ,
பொறாமடா பொறாம.
ஃபுல்லா அது என்ன மேற்பார்வை பாக்குறதெல்லாம் சூப்பர்வைசிங்லாம் அவங்க நல்லா பண்ணுவாங்க. ஃபுல்லா அந்த underground work, I mean full work நாங்க ஆனா எல்லா கிரெடிட்டும்
ஃபீல்ட் வர்க்லாம் நீங்க பார்க்கணும். அவங்க எடுத்துப்பாங்க. ரைட்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அல்ல கையாவே உங்களை யூஸ் பண்றாங்க.
ஒரு சாமி கும்பிட நாங்க முன்னாடியே போயிடுவோம் சார். 2 நாள் முன்னாடியே போயிட்டு எல்லா வேலையும் நாங்க செய்வோம். அந்த நேரத்துக்கு வந்து தட்டு மட்டும் தூக்கத்துக்கு வந்துருவாங்க ரெடியா.
ஓ,
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
கோவமா வர 3 நாள் முன்னாடி நாங்க பிள்ளைங்களை லீவ் போட்டுட்டு போய் மாடு மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்போம். அந்த நேரத்துக்கு வந்து நோவாம வந்து நம்ம கும்பிடுவாங்க. கரெக்டா வந்து தட்டு எடுத்து போயினே இருப்பாங்க.
அந்த தட்டு எடுத்துட்டு போற ரைட்ஸ் அவங்க எடுத்துப்பாங்க.
அதுதான் அவங்களுக்கு.
ஓகே.
அப்ப நாங்க கஷ்டப்பட்டு செஞ்சு எங்களுக்கு பிரயோஜனமே
பிரயோஜனமே இல்லை. வேற
எங்க வீட்டுல நடந்தது, எங்க நாத்தனார் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. எல்லாம் வாங்கி வரிசையா தட்டெல்லாம் வச்சாச்சு சார். நான் வச்சு எல்லாம் தட்டு வரிசையா எல்லாமே வச்சுட்டு உட்காந்துருக்கேன் நான் தனியா. அவங்க வந்த பிறகு எங்க மூத்தார் பொண்டாட்டி வந்து தான் தண்ணி ஊத்தணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க செய்யறதுக்கே வர்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல, இருந்தாலும் வற்புறுத்தி அவங்கள வர சொல்றாங்க.
அது என்னமோ தெரியல.
ரைட்டு.
அப்ப வந்து என்னதான் நம்ம வந்து சபையில எல்லாம் வச்சாலும் கூட நம்ம ஒதுக்கப்படுறோம்.
பொண்ணு பாக்குறது, மாப்பிள்ளை பாக்குறது, மித்தபடி வளகாப்பு சீமந்தம் எல்லாமே அவங்க தான்.
அவங்க தான் முதல்ல நிக்கணும்.
நம்ம போனா ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க தான் எடுக்கணும்.
எது எது என்னென்ன யார் யார் எப்படி எப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
நீங்க போக கூடாது.
நல்லா தெரியுது, ஒரு ட்ரெடிஷ்னல் உரிமை என்று இந்த சமூகம் எதையெல்லாம் சொல்லி வச்சிருக்கோ அது எல்லாம் மூத்த மருமகளுக்கு தான் கொடுக்கப்படுது. இளைய
This is business.